இன்னைக்கு எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாரம்பரிய திருவிழாவான ரெட்ரோ வைகையில தான் இருக்கோம். நிறைய ஸ்டால் போட்டிருக்காங்க. அதுல ஒரு ஸ்டாலை பார்த்தோம். இங்க வந்து ஹெர்பல் அக்காதெல்லாம்.
ஆமாம்.
அதை பத்தி கொஞ்சம் நம்ம ஆடியன்ஸ் சொல்லிருங்க.
வணக்கம், என் பேர் நந்தினி. நாங்கள் லட்சவி ஹெர்பல்ஸுங்கிற பேர்ல வந்து ஃபுல்லாக ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ எல்லாருக்குமே வந்து வெயிட்டை கம்மி பண்ணணுங்கிற நீடு தான் இருக்கு. பட் இதுலேயே வந்து நம்ம வெயிட்டை வந்து ஆர்கானிக்காகவும் நேச்சுரலாகவும் எப்படி கம்மி பண்ணலாங்கிற விஷயம் தான். இதில் வந்து கருப்பு கவுனி அரிசி இந்த வகையில வந்து 14 விதமான ரைசஸ் இருக்கு. ஸ்பைசஸ்ல பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக யூஸ் பண்ற மிளகு, ஜீரகம், அதையும் தாண்டி வால்மிளகு, கருஞ்சீரகம் போட்ட ஸ்பைசஸ், ரேரான ஸ்பைஸ், நம்ம இது நாள் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணாத ரைசஸும், அது போக வயிற்றுல உள்ள உடல் உபாதைகளை சரி பண்றதுக்கு உண்டான.
இப்போ இதை யூஸ் பண்றதுனால சைடு எஃபெக்ட் எது வருமாக்கா?
சைடு எஃபெக்ட் எதுவுமே இருக்காது. நம்ம பாடியில இருக்க unwanted fatty acids, unwanted drug, gas அந்த மாதிரி எல்லாமே வந்து குறையும். இது வந்து சைடு எஃபெக்ட் எதுவுமே இல்லை.
100% ஆர்கானிக் மட்டும்தான் கலந்து.
ஆமா, இது நம்ம யூஸ் பண்றது குழந்தையில.
இப்போ இதை உங்கள்கிட்ட வந்து இப்போ நீங்க ஈவெண்ட்ஸ்லாம் ஸ்டால் போடுறீங்க, மக்கள் வாங்குறாங்க. இதை உங்களுக்கு தனியா வாங்கினா உங்களுக்கு எதுவும் ஐடிஸ்?
கான்டாக்ட் நம்பர் இருக்கு, ஐடிஸ் இருக்கு.
Contact
நீங்க அதில் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா நாங்க ஹோம் டெலிவரி பண்ணிடுவோம்.
இந்த மாதிரி உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல் சம்மந்தப்பட்டமான ஒரு பொருட்கள் வேணும் அப்படின்னா அக்காவோட நம்பர் கீழே கொடுக்குறேன். கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. Thank you for வாட்சிங். இந்த மாதிரி வீடியோஸுக்கு மறக்காம நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க.